வணக்கம். பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் சார்பில் தற்பொழுது தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சமூக நீதியின் அடையாளமாகவும் அனைத்து தரப்பு மக்களின் பாதுகாவலனாகவும் திகழும் பாமக வரும் ஜூலை 16ஆம் நாள் 36 ஆண்டுகளை நிறைவு செய்து 37ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தருணத்தில் உலகமெங்கும் வாழும் பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 36 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன என்கின்ற போதும் 36 ஆண்டுகளில் ஒரு அரசியல் கட்சியாக என்னென்ன நாம் சாதித்தோம் என்ற வினாவை நீங்களும் எழுப்புவீர்கள். இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள் பெயரை குறிப்பிட்டு கடிதம் எழுதியிருந்த நிலையில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் தொண்டர்களுக்கு தனியாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை இல்லாமல் மக்களுக்கான எந்த நியாயமும் மத்தியிலேயோ மாநிலத்திலேயோ இதுவரை யாராலும் பெற்றுத் தரப்படவில்லை என்ற ஒன்றே போதுமானது, மன நிறைவானது. தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் நம்மை விட அதிகமாக போராட்ட களத்தில் நின்ற ஒரே ஒரு கட்சியை யாராவது காட்டிவிட முடியுமா? நேற்று எதிர்கட்சியாக இருந்து எதிர்த்த விஷயங்களை இன்று ஆளுங்கட்சியானதும் எதிர்த்த விஷயத்துக்கே அங்கீகாரம் கொடுத்து ஆதரிக்கும் இரண்டு கழகங்களையும் மத்தியில் ஆண்ட காங்கிரஸையும் இப்போது ஆள்கிற பாஜகவையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் நலன் சார்ந்து எப்போது யாரையும் எதிர்த்து நிற்கிற கட்சியாக பாமக இருக்கிறது என்றும் அவர் கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறார். மக்கள் குரலாகவே நம்முடைய குரல் எப்போதும் இருக்கும் காரணத்தால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் பாமக நிலைப்பாடு என்னவென்று எல்லா தரப்பு உற்றுநோக்கும் நம்பிக்கை கட்சியாக இருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். நம்மால் பொது ஆதாயம் பெற்றோர் பொது வெளியில் அதை ஒப்புக்கொள்ள சுயம் தடுத்தாலும் 4 அறைகளுக்குள் நம் உழைப்பில் பெற்ற பலனை குடும்பத்தோடு பேசி கழிப்பதை மறுப்பதாகத்தான் முடியுமா? தமிழ்நாட்டு அரசியலில் திசையை தீர்மானிக்கும் சக்தி பாமக என்பதை காலம் தன்னுடைய பக்கங்களில் மறக்காமல் பதிவு செய்தே வைத்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது தொண்டர்களுக்கு அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த நீண்ட கடிதத்தில் பல்வேறு விஷயங்களையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதே போன்று மக்கள் நலம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் யாரையும் எப்போதும் எதிர்க்கும் இடத்தில் பாமக இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பாமக செய்த விஷயங்களையும் சாதனைகளையும் பட்டியலிட்டு பேசியிருக்கிறார். மதுவிலக்குக்காக 500க்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தியதோடு நிறுத்தாமல் சட்ட போராட்டமும் நடத்தி 3321 மதுக்கடைகளை மூடியது பாமக தான். அதே போன்று பாமகவிடம் இருந்துதான் எந்த ஒரு எதிர்குரலும் எதிர்க்கும் அந்த வேகத்தில் தான் ஆட்சியாளர்கள் திரும்ப பெறப்பட்ட மக்கள் விரோத செயல்பாடுகள், அரசாணைகள், திட்டங்கள் ஏராளம். அதனால்தான் மக்கள் தங்களின் குரல்களை வெளிப்படுத்துவதற்கான கட்சியாக பாமகவை பார்க்கின்றனர் எனவும் பேசியிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கடிதம் எழுதியிருந்த நிலையில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் ஒரு தனித்த கடிதத்தினை தொண்டர்களை நோக்கி எழுதியிருப்பது கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது.